ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad Poorvardh நியூ சிலபஸினுடைய கத்ய, Visharad Poorvardh பாட்டிய புஸ்தக் கத்யால இருக்கக்கூடிய 6th lesson saur urja. ஓகேவா? அந்த லெசனினுடைய சாராம்சத்தை இப்போ பார்க்க போகிறோம். सौर ऊर्जा शीर्षक पाठ का सारांश लिखिए. சௌர் ஊர்ஜா அப்படின்னா என்னன்னா, சூரிய சக்தி இருக்கு இல்லையா, நம்ம மின் சக்தி எடுக்கிறோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து சௌர் ஊர்ஜா. இது எழுதினவர் யாருன்னா ஆர் ராஜ்வேல். லேக்கக் பரிச்சய. இந்த நிபந்த் வந்து ராஜ்வேல் அவர்களால் எழுதப்பட்டது. சௌர் ஊர்ஜா நாமக் நிபந்த் ஸ்ரீ ராஜ்வேல் கா லேக்கக் ஹை. வே தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா கே பூர்வ பிரதான் சச்சிவ் தே. அவர் வந்து இதற்கு முன்னாடி வந்து நம்ம தக்ஷின் பாரத் பிரச்சார் சபாவினுடைய செயலாளராக இருந்திருக்கிறார். பிரதான் சச்சிவ் ஹை. ஆப் ஹிந்தி और अंग्रेजी கே பிரகாண்ட் பண்டித் ஹை. அவர் வந்து ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மிகப்பெரிய புலமை பெற்றவராக இருந்தார். வே வரிஷ்ட் ஹிந்தி பிரச்சாரகை. அவர் வந்து ஒரு மூத்த ஹிந்தி பிரச்சாரக்காக இருந்திருக்கிறார். அடுத்து லேக் பரிச்சயம். சௌர் ஊர்ஜா சே லோக் ஜியாதா பரிச்சித் நஹி ஹை. ஓகேவா? இந்த மின்சக்தியை பற்றி மக்கள் வந்து அவ்வளவாக பரிச்சயம் வந்து இல்லாம இருக்காங்க. யஹ் லேக் ஹமே is சம்பந்த் மே பகுத் குச் பத்தாத்தா ஹை. ஸோ எழுத்தாளர் வந்து இதை பற்றி நிறைய வந்து இங்க சொல்லியிருக்காரு. பௌராணிக் தாரன் பகவான்ஸ், அதாவது நம்மளுடைய வரலாற்று பழைய இலக்கண படி சொல்றாங்க. புராணத்தினுடைய அதனுடைய கருத்துப்படி இங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, பகவான் ஸ்ரீராம் மா सीता की रक्षा करने के लिए लंका जा रहे थे, तब अगस्त्य ऋषि ने उनसे कहा कि सूर्य की पूजा करके जाओ. பகவான் ஸ்ரீராமர் அவர்கள் வந்து சீதையை காப்பாற்றுவதற்காக லங்கைக்கு வந்து சென்றார் இல்லையா? ஸோ அப்போ வந்து அகஸ்திய முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சூரிய கி பூஜா கர்கே, சூரியனுக்கு பூஜை செய்துவிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. அத்தக ஸ்ரீராம்னே வைசாகி கியா. ஸோ சூரியன் வந்து கும்பிட்டுட்டா வந்து ஸ்ரீராமர் அவர்களும் கிளம்பினாரு. ஸ்ரீராம் ஜெயராம் பன்கர் லங்கா சே லவுட்டே. ஸோ ஸ்ரீராமர் அவர்கள் வந்து வெற்றியுடன் திரும்பினார். சூரிய அபார் சக்தியோங்கா பண்டார்கை. சூரியன் அப்படின்றது ஒரு அபார சக்தி நிறைந்த அதனுடைய ஒரு தொகுப்பாக முழு களஞ்சியமாக அது இருக்கு. इसलिए भारतवासी पुराने समय से ही सूर्य की पूजा करते आ रहे हैं. ஸோ பாரத மக்கள் வந்து பழங்காலத்திலிருந்தே சூரியனை வந்து தரிசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க, அதை வந்து வணங்கக்கூடியவர்களாக இருக்காங்க. பாரத் பாக்யசாலி. நம்ம பாரதம் வந்து எப்படி ஒரு லக்கியான நாடா இருக்கு. ஹமாரே பாரத் மே சூரஜ் சுபக் ஆத்தா ஹை. முதல்ல சூரிய சக்தி அது தெரியும் இல்லையா, சூரிய மின் சக்தி, சூரிய வந்து அதன் மூலியமா அந்த சோலார் சிஸ்டம் மூலியமா நம்ம வந்து எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து மீன் பண்றாங்க. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க.
ஹமாரே பாரத் மே சூரஜ் சுபஹ் ஆத்தா ஹை. நம்மளுடைய பாரதத்தில் காலையில் வந்துருது இல்லையா சூரியன். அவர் ஷாம் கோ சலா ஜாத்தா ஹை, இரவுல வந்து சென்று விடுகிறது. சாரி, இரவுன்ற மாலையில சென்று விடுகிறது. ரோஸ் யஹி ஹோத்தா ஹை, டெய்லியும் அதே போல தான் நடக்குது. லேக்கின் இஸ் துனியா கே கை தேசோ மே ஐசா நஹி ஹோத்தா. ஆனால் நம்ம உலகத்தில் இந்த மாதிரி நிறைய நாடுகளில் இப்படி இருக்கிறது இல்லை. சூரஜ் லகாத்தர் 3 மஹீனே தக்கு நஹி ஆத்தா. சூரியன் வந்து ஒரு சில நாடுகளில் 3 மாதம் வரைக்கும் வர்றதே இல்லை. அவுர் ஆ ஜாத்தா தோ 3 மஹீனே தக்கு நஹி ஜாத்தா. ஸோ அதே போல் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சில நாடுகளில் 3 மாதங்கள் வரைக்கும் அந்த வெயில் காலம், சுவிட்சர்லாந்து அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இரவு வரைக்குமே வந்து அந்த சூரிய உதயம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. வஹாங்கே லோக் மஷினோசே கப்படே சுக்காத்தே ஹே. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மெஷினில் தான் வந்து துணியை காய வைக்கிறாங்க. பிரகிருதி கி தாக்கத். पश्चिमी सभ्यता के कारण हम मशीनों के गुलाम बन गए. ஸோ நம்ம மேற்கத்திய அந்த நாகரிகத்தோட வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மெஷினில் தான் வந்து அதற்கு அடிமையாயிட்டோம். ஓகேவா? குலாம் பன் கயே, மெஷின்களுக்கு அடிமையாயிட்டோம். கை முசிபத்தோं का सामना करना पड़ा तो अब हम प्रकृति की ओर लौटने लगे. ஸோ நிறைய காரணங்கள், நிறைய முயற்சிகள், கஷ்டங்களுக்கு பிறகு திரும்ப வந்து நம்ம என்ன பண்ணுறோம் எப்படின்னா இயற்கையை நோக்கி திரும்புகிறோம். பிரகிருதி கி சக்தியோं का உபயோக் கர்னே லகே ஹை. ஸோ பிரகிருதி இயற்கையினுடைய அந்த சக்தியை நாம உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறோம். அப் ஹம் வர்ஷா கா பானி பச்சாக்கர் ரக்தே ஹை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணியை வந்து மழை தண்ணீரை சேகரிக்கிறோம். மிட்டி கோ ரசாயன் சே பச்சாத்தே ஹை. ஸோ மண்ணை வந்து ரசாயனங்களிலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நம்ம வந்து ப்ராப்பராக வந்து பண்ணலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு அந்த ப்ராப்பரான விழிப்புணர்வு முயற்சிகள் அப்படின்றதெல்லாம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. ஓகேவா? சூரஜ் கி சக்தி கா அதிக் உபயோக் கர் ரஹே ஹே. ஸோ அது போல் சூரியனுடைய சக்தியை நம்ம அதிகமாக உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். 1839 கி பாத், 1839 பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. सौर ऊर्जा की उत्पत्ति करने की प्रक्रिया सन 1839 में शुरू. 1839ஆம் ஆண்டு தான் இந்த சூரிய சக்தியை வைத்து மின்னாற்றல் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. சூரிய சக்தி அப்படின்றது தொடங்கப்பட்டது. पहले सूर्य की शक्ति को सिलिकॉन सेल की பிளேட்டோம் பர் இக்கட்டா கியா ஜாத்தா ஹை. அதாவது அந்த சிலிக்கான் அந்த லேயர் நம்ம சூரிய சக்தி,
வேறெதுவும் தேவை.
ஸோ அந்த சிலிக்கான் அந்த இது இருக்கு இல்லையா, சூரிய சக்தியோட நமக்கு தெரியும் இல்லையா, அதை எப்படி நம்ம அந்த இதில் வந்து அந்த ஒரு பிளேட் மாதிரி இருக்கும், அது மூலியமாக நாம் வந்து அந்த சூரிய ஆற்றலை ஈர்க்கிறோம் இல்லையா. ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க. அதன் மூலியமாக வந்து அந்த ஸ்லேட், அந்த சிலிக்கான் பிளேட் மூலியமாக வந்து அந்த சூரிய சக்தி அப்படின்றது சேகரிக்கப்படுகிறது. இக்கட்டா கியா ஜாத்தா ஹை. இஸ்கோ பிஜ்லி கே ரூப் மே பரிவர்த்தித் கியா ஜா ஹை. ஸோ இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், பிஜ்லி அப்படின்னா சூரிய மின்னாற்றலாக நாம் மாற்றப்படுகிறது. பிரான்ஸ் கே வைஞ்ஞானிக் எட்மண்ட் பேக்ரேல் நே இஸ்கி கோச் கி. அதை கண்டுபிடித்தவர் பிரான்ஸ்ல இருந்து அவருடைய பெயர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
ऊर्जा उत्पत्ति में भारत की समस्याएं, அதாவது இந்த மின்னாற்றலை உற்பத்தி பண்ணுறதுல நம்மளுடைய பாரதத்தினுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுக்கிற இப்போ இந்த லெசன்ஸ் வந்து நியூ சிலபஸ்லேருந்து அப்லோட் பண்ணுறேன். நான் ஒவ்வொரு வீடியோவும் நிறைய எஃபோர்ட் எடுத்து வீடியோ எடுத்து அதுக்கப்புறமா எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு நெட்டு அது இது நிறைய என்னுடைய டைம் அப்படின்னு சொல்லி நிறைய எஃபோர்ட் எடுத்து பண்ணுறேன். ஸோ தயவு செய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத. அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதே போல் Visharad Poorvardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட இருந்து திரும்ப திரும்ப எதிர்பார்க்கக்கூடியது. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இன்னுமே வந்து இந்த 6 இயர்ஸ் ஆச்சு, 6 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அடுத்து 7 இயர்ஸ் ஆக போகுது, 7th year start ஆக போகுது. இன்னுமே வந்து நான் இந்த சேனல்லேருந்து எதுவுமே அமௌண்ட் அப்படின்றது ஏர்ன் பண்ணதே கிடையாது. இனிமேல் கூடிய சீக்கிரம் ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய இந்த விஷயங்கள் தான் எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். I hope எல்லோரும் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். பட் வந்து ஒரு 100 பேர் பார்த்தாங்க அப்படின்னா ஒரு 5 பேர் 4 பேர் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. I hope எல்லாருமே பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் வந்து அந்த லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் தான் வந்து அடுத்த வீடியோ நான் போடணும் அப்படின்றதுக்கான ஒரு மோட்டிவேஷன் வந்து எனக்கு கிடைக்கும். ஸோ தயவு செய்து பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உடனே போடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வந்து எனக்கு வரும். ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணலாம். பாரத் அப்னி ஊர்ஜா மாங் பூரா கர்னே மே குச் சமஸ்யாவோं கா சாம்னா கர் ரஹா ஹை. நம்ம பாரதம் வந்து இந்த மாதிரி சூரிய மின்னாற்றலோ வந்து முழுமைப்படுத்துறதுக்கு நிறைய சவால்கள், பிரச்சனைகள் வந்து நிறைய ஒரு முயற்சிகள் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஹம் கோயிலே மே சே பிஜ்லி தயார் கர்த்தே ஹே. நாம் வந்து கோயிலை அப்படின்னா இந்த நிலக்கரி இதெல்லாத்தையும் மூலியமாக தான் வந்து கரண்ட் வந்து உற்பத்தி பண்ணப்படுது இல்லையா? பானி சே பிஜ்லி தயார் கர்த்தே ஹே. அதே போல் தண்ணியிலிருந்தும் கரண்ட் எடுக்கிறோம் இல்லையா? கோயலா ஜல்தி சமாப்து ஹோ ஜாயகா. ஸோ அந்த நிலக்கரி இதெல்லாமே வந்து அந்த என்ன ஆகும், கூடிய சீக்கிரத்தில் வந்து முடிஞ்சு போயிடும் இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. பானி சே ஊர்ஜா படி மாத்ரா மே நஹி மில்தி. அதே போல் இந்த கரண்ட் தண்ணியிலேருந்து கரண்ட் எடுக்கிறது அப்படின்றதும் அதுவும் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து இந்த சூரிய சக்தி மின்னாற்றல் அப்படின்றது எப்பவுமே வந்து சூரியன் அப்படின்றது இருக்கும் இல்லையா? ஸோ அதுலேருந்து நாம் எப்பவும் இந்த மின்னாற்றலை வந்து உற்பத்தி பண்ணோம் அப்படின்னா அது எப்பவுமே நமக்கு பயனளிக்கதாக இருக்கும் அப்படின்றதா இதன் மூலியமாக சொல்ல வர்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் then வந்து நம்மளுடைய சேனலில் Spoken Hindi அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் நிறைய Spoken Hindi ரிலேட்டடான வீடியோஸ் வந்து கான்வர்சேஷன் வீடியோஸ் எல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள். ஹிந்தி பேசுகிறவங்க கற்றுக்கணும், பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உபயோகமாக இருக்கும். Learn Hindi and through Tamil அப்படின்ற பிளேலிஸ்ட்லையும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம், 2026 ஃபெப்ரவரிக்கான இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சென்னை அண்ட் திருச்சி ரெண்டுக்குமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள். அதுவும் வந்து important and expected questions only. ஓகேவா? திரும்ப திரும்ப நான் அதை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஓகே, நம்மளுடைய சேனலை வந்து நம்ம போடுற வீடியோஸ்க்கு கீழே வந்து இப்போ ஹிந்திக்கு ஆகட்டும், ஹிந்தி கற்றுக்கணும், அது போக ஸ்போக்கன் ஹிந்திக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நிறைய புத்தகங்களுக்கான லிங்க்ஸ் இருக்குது. ஸோ அதையும் வாங்கி நீங்கள் படித்து நம்ம பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதனுடைய லிங்கை வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு சவுர் ஊர்ஜா கா லாப். இப்போது இந்த மின்சாரத்தை வந்து நாம் அந்த சக்தி மின்னாற்றலாக அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத முன்னாடி பார்த்தோம். இப்போ வந்து இந்த சூரிய மின்னாற்றல் அதனுடைய லாபம் எப்படிப்பட்டதாக இருக்கு. சௌர் ஊர்ஜா ஹமேஷா உபல்து ரஹ்தி ஹே, அதை தான் சொல்கிறாங்க. நமக்கு வந்து எப்பவும் சூரிய சக்தி மின்னாற்றல் அப்படின்றது எப்பவுமே கிடைக்கும். சௌர் ஊர்ஜா கோ பிஜ்லி கே ரூப் மே பதல்னே வாலே யந்திரோं கி ஆயு லம்பி ஹே. ஸோ அதை வந்து இந்த மாதிரி சூரிய சக்தியை மின்னாற்றலாக மாற்றக்கூடிய அந்த இயந்திரம் இருக்கு இல்லையா, ஸோ அதனுடைய உபயோகம் அப்படின்றது வந்து ரொம்ப பழங்காலம் வந்து அது வந்து அப்படியே இருக்கும். சௌர் ஊர்ஜா கே காரண் பர்யாவரண் பிரதூஷித் நஹி ஹோத்தா. ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நாம சூரிய சக்தியை மின்னாற்றலாக மாற்றுறதுனால எந்த ஒரு கேடும் தீங்கும் வந்து இயற்கைக்கு இல்லை. பர்யாவரண் சூழ்நிலை சுற்றுப்புறம் அப்படின்றது வந்து எதனாலும் பாதிப்போ தீங்கோ அடையிறதில்லை. சௌர் ஊர்ஜா தேஷ் கே சபி பாகோமே அதிக் மில்தி ஹே. ஸோ இது வந்து எல்லா பக்கமுமே நம்ம வந்து எடுக்கலாம் இல்லையா சூரிய சக்தியின் மூலியமா. இப்போ ஜென்ரலாக வந்து நம்மளுடைய ரோடுகளில் இருக்கக்கூடிய விளக்குகளுக்காகட்டும், தெரு விளக்குகள், அந்த மின் கம்பங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து நாம் அதை பயன்படுத்தலாம். கூடிய சீக்கிரம் ஒவ்வொன்றா அரசாங்கம் அப்படின்றது அதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நம்பலாம். ஒவ்வொரு எதிர்காலத்தில் இது எல்லாமே நன்மை பயக்கக்கூடிய வகையில் மாறணும். ஓகே, யஹ் முஃப்துமே மில்தியே. ஸோ அதை வந்து இலவசமாக தான் கிடைக்குது இல்லையா சூரியன் அப்படின்றது, அதை வந்து நாம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. சோலார் பேனல் சே மில்னே வாலே பிஜ்லி லைட் பங்கே டிவி ஏசி ஃப்ரிட்ஜ் சப் உபகரணம் கோ சலாத்தி ஹே. ஸோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மின்னாற்றலை வந்து நம்ம லைட்டுக்கு, ஃபேனுக்கு, டிவிக்கு, ஃப்ரிட்ஜுக்கு எல்லாத்துக்குமே உபயோகப்படுத்திக்கலாம். घरों में सौर ऊर्जा स्थापित करने के लिए सरकार வித்த சகாயத்தா தேத்தி ஹே. ஸோ வீட்டில் வந்து இந்த சூரிய சக்தி மின்னாற்றல் நம்ம வந்து வைக்கணும் சோலார் அப்படின்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து மானியம் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. विशेषता, यदि हम सौर ऊर्जा का उपयोग करने लगेंगे तो बिजली का खर्च कट जाएगा, हमारा घर कभी भी अंधेरे में नहीं डूबेगा. ஸோ இந்த மாதிரி நாம் சூரிய மின்னாற்றலை உபயோகப்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கரண்ட்டுக்கான செலவு அப்படின்றது வந்து குறையும் அப்படின்றாங்க. அதற்கான அந்த நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா அந்த விஷயங்கள் எல்லாமும் குறையும். அதுபோல் எப்பவுமே வந்து அது நாம் இருட்டில் அந்தேரேமே நகி டூபேகா. ஸோ இருட்டில் எப்பவுமே நாம் மூழ்க வேண்டியதில்லை. அந்த சூரிய சக்தி மின்னாற்றல் அப்படின்றது நமக்கு எப்பவுமே கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படின்றாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த லெசன் உங்களுக்கு புரியுது, உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். எல்லாரும் நல்லா படிங்க, எல்லோருக்குமே all the best. And then வந்து நம்மளுடைய Today is a good day Hindi இருக்கு இல்லையா, ஸோ அதே போல் ஹாப்பி லைஃப் அப்படின்ற நம்மளுடைய இன்னொரு சேனல் இருக்குது. அதனுடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வாழ்க்கைக்கு தேவையான எல்லா புத்தகங்களும், இந்த மாதிரி ஸ்கூல் புத்தகங்கள், காலேஜ் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு பயனளிக்கக்கூடிய நிறைய புத்தகங்களை அந்த சேனல்லையும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதற்கும் எப்பவும் போல உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துங்க. அதனுடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே ஆல் the best. எல்லாரும் நல்லா படிங்க. பாய்.